அண்ணே இந்தானே பட்டாசு வெடிச்சிட்டு வா. தோ தம்பி இந்தானே இதையும் வெடிச்சிட்டு வா.
ஏ பசங்களா, கார்கிட்ட வந்து பட்டாசு வெடிக்கிறீங்க, ஒழுங்கா ஓடுறீங்களா அடி வாங்குறீங்களா? இரு இரு வரேன்.
டாலிஷே வாடா, ஆண்டி அடிக்கிறதுக்குள்ள நம்ம இங்க இருந்து ஓடிடலாம்.
ஓடிட்டீங்களா? திருப்பி என்கிட்ட மாட்டாதிய போயிடுவீங்க, அப்போ உங்களை கவனிச்சுக்கிறேன்.
பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு. அண்ணா அண்ணே அங்க பாருங்க, குட்டி பையன் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கான். வாடா போவோம். சரி சரி வா போலாம். ம். ஏய் ஏன் ரெண்டு பேரும் என்ன பார்த்து சிரிக்கிறீங்க? உனக்கு பட்டாசே வெடிக்க தரல, இப்படி பயந்து பயந்து ஓடுற, உன்னை கலைக்காத வேற என்ன பண்ணுவாங்க? யார் சொன்னா எனக்கு பட்டாசு வெடிக்க தெரியாதுன்னு? நான் நல்லா பட்டாசு வெடிப்பேனே.
டாலிஷே வாடா, அந்த சின்ன பையன் நிறைய பட்டாசு வச்சிருக்கான். அவனை ஏமாத்தி அந்த பட்டாசு எல்லாம் எடுத்து நம்ம வெடிச்சிடலாம்.
ஆ சரிண்ணே. ஏய் குட்டி பையா, நாங்க வேணா உனக்கு எப்படி பட்டாசு வெடிக்கணும்னு சொல்லி தரட்டுமா? ஒன்னும் தேவையில்ல, நானே வெடிச்சுக்கிறேன், நீங்க போங்க. ஏய் என் பட்டாசு வெடிக்காதீங்க, ஏய் நிறுத்துங்க, என் பட்டாசு வெடிக்காதீங்க. ஏ சாண்டாலிஷா, எல்லா பட்டாசையும் வெடிச்சிட்டீங்களா? இருங்க நான் என் அம்மாவை கூட்டிட்டு வரேன். ஆ அம்மாவை கூப்பிட போறியா? கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, எங்களுக்கு என்ன பயமா? கூப்பிடுறா பாத்துக்கலாம்.
ஏ ஷாம் டாலிஷ், என் பையனோட பட்டாசியா வெடிச்சிங்க, உங்களை என்ன பண்ண போற பாருங்க.
ஐயோ டாலிஷே அங்க பாருடா, அந்த குட்டி பையனோட அம்மா ஜோம்பிடா.
ஆமாண்ணே, இப்போ என்னென்ன பண்றது?
சரி சரி இரு, சமாளிக்கலாம்.
கவலைப்படாத என் அன்பு மகனே, அம்மா உனக்காக ஸ்பெஷல் பட்டாசு வச்சிருக்கேன், இத நீயே வெடி, சரியா?
ஐயே ஜோம்பி ஆண்டி, இந்த பட்டாசு தான் உங்ககிட்ட இருக்கா? இதை விட பெரிய பட்டாசுலாம் என்கிட்ட இருக்கு.
இதை விட பெரிய பட்டாசு என்கிட்டயும் இருக்கு.
இப்போ எங்களுக்கு எடுத்து காமிக்கிறோம் பாருங்க.
இது என்ன பெரிய பிரமாதம், இதை விட பெரிய ராக்கெட் என்கிட்ட இருக்கு பாருங்க.
ஐ அம்மா, உங்ககிட்ட பெரிய ராக்கெட் இருக்கே, சூப்பர் சூப்பர்.
ஆ,
ஜோம்பி ஆண்டி, இவ்வளவு பெரிய பட்டாசு வச்சிருக்கிறது பெருசு இல்ல, எங்க அதை வெடிச்சு காட்டுங்க. ஏ குட்டி பையா, எங்க அந்த ராக்கெட்டை பத்த வை பார்க்கலாம்.
இப்ப பாரு பத்த வைக்கிறேன்.
என்னடா என் அன்பு மகனே இப்படி பத்த வச்சுட்ட? ஆ, ஆ,
டேய் டாலிஷே, அந்த சோம்பியும் அதோட பையனும் சேர்ந்தே மேல பறந்துட்டாங்க.